THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் வெளியான படம் avan than manithan. sivaji கணேசன், ஜெயலலிதா, முத்துராமன் ஆகியோர் நடிப்பில் வெளியான இந்த படத்தில் தன்னை சுற்றி நடக்கும் துரோகங்களை பற்றி கவலைப்படாத sivaji கணேசன் தனது கண்ணில் பட்ட அனைவருக்கும் நன்மை செய்பவர். இப்படி செய்தே தனது அனைத்து சொத்துக்களையும் இழந்து விடுவார். ஒரு கட்டத்தில் ஏழையாக சொத்துக்களை இழந்து ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாமல் இருக்கும் sivaji ஒரு குடிசையில் இருக்கும்போது கிருஷ்ணர் வேடத்தில் வரும் ஒரு குழந்தையை பார்த்து பாடுவது போன்ற ஒரு பாடல். இந்த பாடலை எழுத கவியரசர் கண்ணதாசன் அமர்ந்துள்ளார். அவர் பாடல் எழுதும் நிலையை பார்க்க ஒரு பத்திரிகையாளரும் அவருடன் வந்துள்ளார். அப்போது பாடலுக்கான சூழ்நிலையை கேட்ட கண்ணதாசன் ஒரு பல்லவி சொல்ல இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் இது நல்லா இருக்கு, ஆனால் இதைவிட சிறப்பாக வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு வேறொரு பல்லவி சொல்ல அதற்கும் ஏ சி திருலோகச்சந்தர் அதே மாதிரி சொல்ல யோசித்த கண்ணதாசன் தான் முன்பு தேவாரத்தில் படித்த ஒரு பாடலை நினைவு கூர்ந்து ஒரு பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடல்தான் aattuvithaal yaaroruvaradu ஆடாதாரே கண்ணா என்ற பாடல். இந்த பல்லவியை முதலில் ஆட்டுவித்தால் யாரொருவரது ஆடாதாரே அவன் செயலை அனுபவித்து காணாதாரே என்று எழுத இதை கேட்ட ஏ சி திருலோகச்சந்தர் இது நன்றாக இருக்கிறது, ஆனால் இதில் உங்கள் முத்திரை எதுவும் இல்லையே என்று சொல்ல ஒரு பல்லவிக்கு இத்தனை மாற்றம் சொல்கிறார்கள், அதற்கும் கண்ணதாசன் சளைக்காமல் பல்லவி கொடுக்கிறாரே என்று அந்த பத்திரிகையாளர் யோசித்துள்ளார். ஆனாலும் இந்த பல்லவி திரும்ப திரும்ப திருத்தப்பட்டு கொண்டே இருந்துள்ளது. ஒரு கட்டத்தில் இயக்குனரின் மனதை புரிந்து கொண்ட கண்ணதாசன் கடைசியாக ஆட்டுவித்தால் யாரொருவரது ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாதே கண்ணா என்று எழுதியுள்ளார். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் காலம் கடந்தும் நிலைத்திருக்கிறது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.